அவர் வந்து விருப்பப்படவே இல்லைங்க. சோ வந்து எப்படியாவது விஜயகாந்தை உள்ளே கொண்டு வரணும்னு நினச்சாரு. ஆக்சுவலாக 2011 ஜெயலலிதாவோட அலையன்ஸ் வச்சுக்கிறது கூட விஜயகாந்த் ரொம்ப யோசிச்சார். ஏன்னா அவருடைய பிஏ ஒருத்தர் இருக்கார், ஒரு பேர் சொன்னால் விரும்ப மாட்டார். அவர் இன்னைக்கு என்கிட்ட கான்டாக்டில் இருக்கார், கட்சியில் ரொம்ப ஈடுபாடாக இருப்பார். அவர் என்ன சொன்னார்னா, அவர் வந்து விருப்பப்படவே இல்லைங்க. ஷோ வந்து எப்படியாவது விஜயகாந்தை உள்ளே கொண்டு வரணும்னு நினச்சாரு. ஏன்னா விஜயகாந்துக்கு பவர்ஃபுல் மேன், அவர் வந்தால் அந்த இது கூட்டணி ஜெயிச்சிரும் அப்படின்னு நினச்சி ரொம்ப போராடினார். விஜயகாந்தை பிடி கொடுக்காத பேசினார். ஆனால் சோட்டை பெரிய மரியாதை உண்டு. ஏன்னா ஒவ்வொரு முறையும் பேசுவோம், ஃபோனில் வருவார். விஜயகாந்த் ஃபோன் இவர்கிட்ட தான் இருக்கும், நான் சொல்கிறேன் பிஏட்ட தான் இருக்கும். நான் தான் சோ பேசுகிறேன், கேப்டன்ட்ட ஃபோனை கொடுப்பா அப்படிம்பாரு. அவரு தான் அப்படி அதிகாரமாக பேச டக்குன்னு ஃபோனை கொடுத்துருவேன். சொல்லுங்கண்ணா சொல்லுங்க நம்பரு. இப்படி பல முறை ஃபோன் வந்திருக்கு. ஆக்சுவலாக அந்த டயத்தில் கலைஞர் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்தி இருந்தார் அல்லது அந்த அந்த பண்ணியிருந்தாருன்னா ஜெயலலிதா அது ஃபாஸ்ட்டாக செஞ்சுட்டாங்க. அதுக்கு சோ மாதிரி ஆட்கள் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டாங்க. இல்லாட்டினா கலைஞர் வந்து அதை பயன்படுத்திப்பார், அவர் ஜெயிச்சிருப்பார் ஆக்சுவலாக.